வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காரைக்கால் டு பேரளம் அகல ரயில் பாதை பணி சில மாதங்களாக நடக்கிறது. இதற்காக திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து சரக்கு ரயிலில் ஜல்லி வருகிறது. இன்று காலை திருவாரூர் நிலையத்திலிருந்து சரக்கு ரயிலில் ஜல்லி அனுப்பப்பட்டது. ஜல்லி ஏற்றி வந்த சரக்கு ரயிலின் என்ஜின் திருவாரூர் அருகே தண்டவாளத்தை விட்டு இறங்கியது. ரயில் டிரைவர் கொடுத்த தகவலின் பேரில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு என்ஜினை அகற்றினர். திருச்சியில் இருந்து வந்த மாற்று என்ஜின் மூலம் 12 பெட்டியில் இருந்த ஜல்லிகள் பேரளத்திற்கு அனுப்பப்பட்டது. சரக்கு ரயில் தண்டவாளத்தை விட்டு இறங்கிய நிகழ்வால் திருவாரூரில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கஞ்சநாயக்கன்பட்டி தேவேந்தர் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் கபடி போட்டி நடைபெற்றது. 2 நாட்கள் மின்னொளியில் நடைபெற்ற கபடி போட்டியில் தென் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 64 கபடி அணிகள் பங்கேற்றன. போட்டியை திமுக விருதுநகர் கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் KKSSRR Ramesh துவக்கி வைத்தார். முதல் பரிசு 20,000 ரூபாய், இரண்டாவது பரிசு 15,000 ரூபாய், மூன்றாவது பரிசு 10,000 ரூபாய் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர்கள் பாலகணேஷ், பொன்ராஜ், தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அழகு ராமானுஜம், கஞ்சநாயக்கன்பட்டி ஊர் பொதுமக்கள் பங்கேற்றனர். புதுச்சேரியில் T20 premier league போட்டிக்கான வீரர்கள் ஏலம் விடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. 16 வீரர்கள் ஏலம் எடுக்கப்பட்டனர். வீரர்கள் ஏலத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த CCI chairman Damodaran, புதுச்சேரியில் T20 cricket போட்டிகள் வரும் 24ஆம் தேதி துவங்கி மார்ச் 6ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதில் 6 அணிகள் பங்கேற்க உள்ளன. விளையாட்டில் நமது வீரர்கள் திறமையாக விளையாடி வருகிறார்கள். அடுத்த ஆண்டு முதல் புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் IPL போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பு உள்ளது.
புதுச்சேரியில் உள்ள விளையாட்டு மைதானத்திற்கு இன்டர்நேஷனல் அளவில் கிரிக்கெட் போட்டி நடத்தும் அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்றார்.
2025 second edition. இந்த டோர்னமெண்ட் வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் லைவ் வரும். ஜூலை 4 நாங்கள் வந்து டேட்ஸ் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில். அவங்க கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக ஜூலை 4 ஆரம்பிச்சதுன்னா சனிக்கிழமை ஆரம்பிக்கிறது, ஆகஸ்ட் 2 முடியும். அப்போ லாஸ்ட் இயர் மாதிரி it's a very long tournament. Last year வந்து டெய்லி 2 மேட்ச் ஆடி இருந்தோம், மத்தியானமும் சாயங்காலமும். அப்போ என்ன ஆயிடுத்து, நிறைய பிளேயருக்கு இன்ஜுரி ஆயிடுத்து ஹீட்ல. Almost back to back match வந்து தொட்டு நிறைய பிளேயர் இன்ஜுரி ஆன தொட்டு இந்த தடவை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல கேட்டிருக்கோம். அவங்க வந்து கன்சிடர் பண்ண சொல்லிருக்காங்க. மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அந்த 4 நாளைக்கு வந்து டெய்லி சாயங்காலம் வந்து ஃப்ளட் லைட்ல மேட்ச் நடக்கும். அப்புறம் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டேல 2 மேட்ச் நடக்கும் ஒரு நாளைக்கு. அப்போ மத்தியானமும் சாயங்காலம் நடக்கும். ஸோ அப்படி டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ண ட்ரை பண்றோம். இந்த வருஷம் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பாண்டிச்சேரியில நிறைய லோக்கல் பிரீமியர் லீக்ல அங்கங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது பெரிய விஷயம். நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அவங்களையும் என்கரேஜ் பண்றோம், அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட்லாம் பண்றதா சொல்லியிருக்கோம். அதனால இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதியிலையுமே ஒரு பிரீமியர் லீக் வரப்படி ஆயிடுது. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. அது இல்லாம last year Pondicherry premier league யாரும் சீரியஸா எடுத்துக்கல நம்ம ஆரம்பிக்கிறச்ச. அப்போ நம்ம வந்து லாஸ்ட் இயரோட நம்பர்ஸ் ரொம்ப அஸ்டானிஷிங்கா இருந்தது. In fact number 3 league in இந்தியாண்டாங்க. IPL, TNPL, அதுக்கப்புறம் பிபிஎல் எடுத்து 890 மில்லியன் வியூவர்ஸ் வந்ததா எங்களுக்கு டாட்டா வந்திருக்கு. 890 மில்லியன் வியூஸ்னா ரொம்ப பெரிய விஷயம் அது. இந்த வருஷம் அதோட பெருசா இருக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் லைட்டிங்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ லாட் ஆஃப் ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த இப்போ நீங்க ஆக்ஷன்லாம் பாத்தீங்க, இப்போ ஒரு பிளேயர் பரத் பூஷங்கிற பிளேயர் வந்து ஆல்மோஸ்ட் 28, 28, 29 லேக்ஸ் போயிருக்கா. அவர் இன்னொரு பிளேயர் 25 போயிருக்காங்க. நிறைய போயிட்டு இருக்கு. இப்போதான் ஜஸ்ட் பாத்தீங்க நம்ம வந்து தாமரை கண்ணனும் வந்து almost gone for very good. அது எவ்ரி திங் கோயிங் ஃபைன். இப்போ ஆல்மோஸ்ட் மிட் வேல இருக்கும். இன்னும் அந்த ஆக்சுவல் ரிசல்ட் தெரியல. இன்னும் சாயங்காலம் வரலும் ஆப்ஷன் போகும் போல் இருக்கு.
மார்ச் 4ஆம் தேதி ஐயா வைகுண்டர் அவதார தினம். ஐயா அவதார தினத்தை முன்னிட்டு தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விட வேண்டும் என தென்காசி மாவட்ட பாஜ தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி உள்ளிட்டோர் கலெக்டர் கமல் கிஷோரிடம் கோரிக்கை விடுத்தனர். தென்காசி கலெக்டர் கமல் கிஷோர் மார்ச் 4ஆம் தேதி வைகுண்டர் அவதார தினத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் 1000 முதல்வர் மருந்துகளை ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் அகரத்தில் முதல்வர் மருந்தகத்தை அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தை பொறுத்தவரை இருவழி கொள்கைதான் பின்பற்றப்படும், அதை யாராலும் அசைக்க முடியாது. மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் புகுத்த முடியாது. மத்திய அரசு எவ்வளவு நிதியை நிறுத்தினாலும் தமிழகத்தில் இருமொழிக் கொள்கைதான் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார்.
மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாதுன்னு சொல்ற தமிழக முதலமைச்சர் வந்து சிபிஎஸ்இ பள்ளிகளை மூட வேண்டாம்னு சொல்லிட்டு பொன் ராதாகிருஷ்ணன்.
தமிழக முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், மும்மொழி கொள்கை என்பது நம்முடைய தமிழகத்திலே நுழைய முடியாது, இருமொழி கொள்கைதான் இங்கே நடைமுறைப்படுத்தப்படும். நானும் கல்லூரியிலாம் ஆசிரியராக இருந்திருக்கேன். நான் படிக்கும்போது தமிழ் வகுப்பு மட்டும்தான் இருந்தது. அப்புறம் தமிழ் ஆங்கிலம் வந்தது. அது ஆங்கிலம் மட்டும்தான் இருந்தது கல்லூரிகளில். அப்பொழுது அண்ணா அவர்கள் தமிழை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு கலைஞர் அவர்கள் தமிழ் வழியிலே படிப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்தார்கள். தமிழ் வழியிலே படிக்கிற மாணவர்களுக்கு 500 ரூபாய் வருடத்திற்கும் கொடுப்பதற்கும் ஏற்பாடு செய்தவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள். அந்த வழியில்தான் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ் வழியிலே படிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகளிலே இடஒதுக்கீடும் கொடுத்திருக்கிறார்கள். தமிழிலே அந்த படிக்க வேண்டும் என்பதற்காக பொறியியல் கல்லூரிகளில் எல்லாம் கூட தமிழை மொழிப்பாடமாகவும், அதே போல தமிழை எல்லா வகையிலேயும் பல்வேறு கல்லூரிகளிலேயும் பள்ளிகளிலேயும் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் தொடர்ந்து செயல்படும். ஆகவே தமிழகத்தை பொறுத்த வரையில் இருமொழி கொள்கையை யாராலும் அசைக்க முடியாது, மும்மொழி கொள்கையை புகுத்த முடியாது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இருமொழி கொள்கை என்பது நமக்கு தேவையான ஒன்று. ஒருத்தன் வீட்டில் என்ன பண்ணானா, வீடு கட்டி இருக்கிற பொழுது அங்கே ஒரு பெரிய ஓட்டை போட்டிருந்தானா. பக்கத்தில் இருந்த வீட்டுக்காரன் வந்து, ஏன்பா செவுத்துல ஓட்டை போட்டிருக்கேன்னு கேட்டானா. அதுக்கு சொன்னான் அந்த ஆளு, செவுத்துல ஓட்டை போட்டிருக்கு, இங்கே நிறைய எங்கள் வீட்டில் பூனைலாம் வருது, அந்த பூனை போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கான் நானா. ஏன் இதை போய் செவுத்துல ஓட்டை போடலாமான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அடுத்து 2 நாள் சென்று வந்து பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு சின்ன ஓட்டை இருந்ததுதான். அந்த சின்ன ஓட்டையை அவர் கேட்கும்போது, ஏன்பா இங்கே ஒரு ஓட்டை சின்ன ஓட்டையா போட்டு வச்சுக்கிற அப்படின்னு கேட்டாராம். கேட்கும்போது அவன் சொன்னானா, இது பூனை குட்டிங்க போகிறதுக்காக இந்த ஓட்டையை போட்டிருக்கேன்னு சொன்னானா. அப்போதான் இதை சொல்லிட்டு அண்ணா சொன்னார், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், பல நாடுகளிலும் பேசப்படுகிற ஆங்கிலம், அதுதான் பெரிய ஓட்டை. அது இருக்கும்போது பூனை போகிற ஓட்டையில் பூனை குட்டி போவாதா? ஆக இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ஆங்கிலம் நமக்கு தெரிந்திருக்கிற பொழுது அதுவே நமக்கு போதும், அதுவே பெரிய ஓட்டை. ஆகவே அந்த அடிப்படையில் தான் நாமும் இந்த இருமொழி கொள்கையை இன்று கடைபிடித்து வருகிறோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறார்கள். அவர்கள் நீ கல்வியை முழுவதுமாக நீ கொடுக்கிற ஒன்றிய அரசு கொடுக்கிற நிதியை நிறுத்தினாலும், நேற்று கூட பேசுகிற பொழுது அவர் சொல்லி இருக்கிறார், நீங்க எவ்வளவு நிதியை நிறுத்தினாலும் தமிழகத்திலே இருமொழி கொள்கை தான் செயல்படுத்தப்படும் என்பதை உறுதியாக சொல்லி இருக்கிறார். அந்த அடிப்படையிலே தமிழகத்திலே இருமொழி கொள்கை சிறப்பாக செயல்படுத்தப்படும்.
மதுரை மாவட்டம் பேரையூரை சேர்ந்தவர் துணை ராணுவ வீரர் முத்து. இவர் ராணுவ சீருடையில் மதுரை மாவட்ட கலெக்டர் சங்கீதாவிடம் புகார் மனு அளித்தார். அதில் துணை ராணுவத்தில் இந்திய நேபாள எல்லையில் உத்தரகாண்டில் பணியாற்றி வருவதாகவும், தனது தாய் வெள்ளை தாய் ஜனவரி 8ஆம் தேதி ஆன்மீக சுற்றுலாவிற்கு சென்றார். ஜனவரி 10ஆம் தேதி திருப்பதி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தபோது காணாமல் போனார். தாயை கண்டுபிடித்து தர வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளார்.
நான் இந்திய துணை ராணுவ படை எஸ்எஸ்பியில் பணிபுரிகிறேன். அங்கேருந்து இப்போ லீவு ஒரு மாதம் லீவ் வந்து திரும்ப ஒரு மாதம் லீவ் போட்டு வந்திருக்கேன். தேடி தேடி பார்க்குற ஒன்றும் எங்கள் அம்மா கண்டுபிடிக்க முடியல. வேறு வழி இல்லாமல் நம்ம தமிழக முதலமைச்சருக்கு அவருக்கு மனு கொடுத்துருந்தோம், 2 தடவை போட்டிருந்தோம். 2 தடவை போட்டதுலேயும் ஒரு பயனும் கிடைக்கல. அங்குள்ள ஆந்திரா எஸ்பி ஆஃபீஸ்லேயும் நாங்கள் 2 தடவை மனு போட்டிருந்தோம். அவர் ஏதோ ஒரு தகவலும் கிடைக்கல சார். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து நின்றுருக்கோம். அம்மா தான் எங்களுக்கு எப்படினாலும் போட்டு இது உதவி செஞ்சு நம்ம முதலமைச்சர்கிட்ட பேசி அம்மாவை கண்டுபிடிச்சு தரேன் சார். எஃப்ஐஆர் வந்து சார் முதல் நாள் போய் போட போனா சொல்ல போனா போலீஸ் நீங்க போய் தேடுங்க, தேடினா தான் அவங்க கிடைப்பாங்க அப்படின்னு எஃப்ஐஆர் போடல. 4 நாள் கழிச்சு நான் உள்ளியிலிருந்து வந்த பிறகு அப்புறம் சொல்லி தான் அப்புறமே போட்டாங்க சார். அப்புறம் என்ன பண்ண சொல்லுங்க? அன்னைக்கே தேடி பார்த்துருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ புதுசா போன வருஷம் நம்ம ஊருக்காரங்களுக்கு சிசிடிவி கேமரா மூலமா பார்த்து அப்புறமேலுக்கு 4 நாள் கழிச்சு தான், 2 நாள் கழிச்சு தான் பார்த்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அம்மா வந்து டம்பிங் கார்டு பக்கம் போயிட்டாங்க அவுட்டர்ல அப்படின்னு தெரிஞ்சு. அதை நான் போலீஸ்கிட்ட சொன்ன பிறகு அவங்க அப்புறம் செய்தியில எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க செய்தி சொல்றது என்னன்னா, விலங்குகள் நடமாடு ஏரியாவுக்கு போயிட்டாங்க, போன பக்கம் திரும்ப வரல அப்படின்ற மாதிரி கேஸை முடிக்கிறாங்க சார். அது மீதி ஆனா அங்க போற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு எல்லா ஏரியாலும் பென்சிங் போட்டிருக்காங்க சார். இப்படி போயிருப்பாங்க அம்மா. தேட போனா காட்டுக்குள்ளதான் போறாங்க, தேடுறது வந்து காட்டுக்குள்ளதான் போறாங்க. நான் 2-3 முறை தேடி இருக்கேன். ஆனா அங்க எந்த தகவலும் கிடைக்கல. அடுத்த முயற்சி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவங்களுக்கு எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நாங்களும் போய் மேலையும் போய் தேடி போட்டோம், கீழேயும் தேடி போட்டோம். இதுக்கு மேல எங்களால வந்து ஆந்திராவில் அப்புறம் 4 பக்கம் எந்த பக்கம் போறது எங்களுக்கு புரிய மாட்டுது. நான் என்ன பண்ண முடியும்? நான் குடும்பத்தை பாக்குறதா இல்ல நான் பட்டாளத்துல வேலை செய்யறதா எனக்கு ஒன்றும் புரியல. அங்க போய் என்னால் நிம்மதியா இருக்க முடியல சார். நம்ம அரசாங்கம் எனக்கு தமிழ்நாட்டு அது அரசாங்கம் வந்து இதனால எனக்கு உதவி செஞ்சு அங்குள்ள அரசாங்கத்திட்ட பேசி எங்க அம்மா இப்ப கண்டுபிடிச்சு திரும்ப என்கிட்ட ஒப்படைக்கணும் சார்.